உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai.com.
Lyca production Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி 6 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
Ramalinga Adigalar சுவாமிகள் மிக எளிமையா சொன்னாருங்கிறதுக்காக உடனே எல்லாரும் எப்படிங்க இன்னைக்கு சாயந்தரம் பார்த்துடலாமா கடவுளை, நாளைக்கு பார்த்துடலாமா அப்படின்னு அதை கேட்கிற ஒரு அமைப்பு இல்லை. சமய மதங்கள் எல்லாமே கால் பகுதியில் இருந்து அந்த தொப்புள் குடி, நெஞ்சு பகுதி, கண்டம், அதுக்கப்புறம் பேசுவாங்க. எல்லாமே பேசி வரும். Vallalar உடைய இது எங்கன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய மார்க்கத்தினுடைய உண்மை கண்டத்துக்கு மேல். இப்படி ஒவ்வொரு சமயத்திலும் ஏற்கனவே சொல்லப்பட்டுள்ள வெளிப்படுத்தப்பட்டுள்ள இறைவனை நினைந்து உட்காருவாங்க. ஆனா ராமலிங்க அடிகளாருடைய மார்க்கத்துல கடவுள் யார் என்று கேட்டால் ஒவ்வொருவரும் ராமலிங்க அடிகளார் சுவாமிகள் எங்கனமாக இருந்தார்களோ அங்கனமாக இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். நேரே வாங்க, லெப்ட்ல திரும்புங்க, நான் இருக்கேன்னு சொல்லுவோம் தெரியுமா? அதுபோல அவர் கடவுள் உள்ள தேடும் பொழுது அந்த இறைவன் வழி சொல்லுவானா. அந்த பாதையை பத்தி பாடல்கள் தான் சுத்த சன்மார்க்க பாடல்கள். அப்போ சுத்த மெய்ஞான யோக தவத்தை அவர் செய்யும் பொழுது ஜோதி சுரூபமாக கண்டது. அந்த ஜோதி சுரூபத்தை பத்தி பதிவிளக்கம்னு சொல்லி ஒரு பாடல்கள்லாம் இருக்குது. அது என்ன எப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ளத்துல தானே கண்ட ஒரு சிரசுக்குள்ள போய் எங்கும் நிறைந்திருக்கிற இறைவனை எப்படி காண முடியும்? இதுதான் நம்ம பாம்பர மக்களுக்கு விளக்க வேண்டிய இடம். அந்த அருட்பெருஞ்சோதி சொரூபம் சமய மத மார்க்கங்களில் சொல்லப்பட்ட கடவுளரோ தேவர்களோ யோகிகளோ ஞானிகளோ தலைவர்களோ இவர்களில் ஒருவர் அல்ல. உலகத்திலேயே 100% அந்த ஜீவகாருண்ய உடையவர்கள் கொலை புலை தவிர்த்தவர்கள் தான் இந்த மார்க்கத்துல சேர முடியும். 100க்கு 100 மிக தெளிவாக.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Vallalar வந்து முழுவதுமாக இறைவனுடைய உருவத்தை நான் அகக்கண் மூலமாக அகத்துக்குள்ள கண்டன் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் சொல்லியிருக்காரு, எழுதியிருக்காரு. Vallalar கண்ட அந்த அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிறது என்ன மாதிரியான உணர்வுல என்ன மாதிரியாக இருந்தது?
ராமலிங்க அடிகளார் அந்த அகத்திலே தான் ஒரு உண்மை சுரூபத்தை காண்கிறார். அது எங்கனமாக இருந்ததுன்னு சொன்னீங்கன்னா, இது அறிவியல்ல ரொம்ப ஒத்து வரும். அவர் வந்து இறைவன்கிட்ட தான் கேட்கிறார், உன்னுடைய சுரூபத்தை காட்டுங்க. அவர் தரலை. கண்ணீர் கால்வழி ஓடியதே அழுறார். ஒரு குழந்தை எப்படி ஒரு ஐஸ்கிரீமுக்கு அப்பாட்ட மண்ணில் புரண்டு அழுமோ, அதுபோல தனக்கு வேண்டிய அந்த ஒரு விஷயத்துக்காக என்னை போல் இரக்கம் விட்டு பிடித்தவர் இல்லையே. இந்த இரக்கம்ங்கிறது அறிவுன்னு வச்சுக்கணுங்க. என்னை போல் அப்படி அழுது அழுது அழுதால் பெறலாமே. அப்போ ராமலிங்க அடிகளார் சுவாமிகள் மிக எளிமையா சொன்னாருங்கிறதுக்காக உடனே எல்லாரும் எப்படிங்க இன்னைக்கு சாயந்தரம் பார்த்துடலாமா கடவுளை, நாளைக்கு பார்த்துடலாமா அப்படின்னு அதை கேட்கிற ஒரு அமைப்பு இல்லை. இப்போ ஒரு வார்த்தையே உங்களை அப்படி நிற்க வைக்கும் பாருங்களேன். கடவுள் நிலை அறிவது எப்படின்னு ராமலிங்க அடிகளார் சுவாமிகிட்ட கேட்கிறாங்க. முத வார்த்தை என்ன தெரியுமோ? ஒழுக்கம் நிரம்பி. அடுத்த அப்புறம் இல்லை சார், ஒழுக்கத்தை நிரப்பின பிறகு தானே.
அப்போ இது ஒரு மிக எளிமையாக சொன்ன அந்த இரு சொற்றொடர்களாக இருந்தாலும், எப்படி வள்ளுவருடைய அந்த திருக்குறளை இரு வரிகள் ஒரு குறளுக்கே 2-3 புக்கு எழுதுறாங்க. அதே போல்தான் இறைவன் கருணையில் தெரிவதாக உள்ளது, அழுதால் பெறலாமேங்கிற வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லை. அப்போ ஒழுக்கம் நிரப்புதல் வேண்டும், கருணை தான். அந்த கருணைக்கு ஆசாரங்கள் சேரக்கூடாதுன்னு நான் சொன்னேன். அப்படி அந்த பயணிச்சு வரும் பொழுது அப்படியே உள்ளத்துல தான் சொல்றேன், உள்ளம்ங்கிறது ஒண்ணுதான், அறிவுங்கிறதும் ஒண்ணுதான், அகங்கிறது ஒண்ணுதான். இதுல முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சமய மதங்கள் எல்லாமே கால் பகுதியிலிருந்தே பெருமையா பேசி வரும். கால் பகுதியிலிருந்து அந்த தொப்புள் குடி, நெஞ்சு பகுதி, கண்டம், அதுக்கப்புறம் பேசுவாங்க, எல்லாமே பேசி வரும். ஆனால் Vallalarுடைய இது எங்கன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய மார்க்கத்தினுடைய உண்மை கண்டத்துக்கு மேல். அவர் இந்த சிரசை தான் பெருசாக பேசுகிறார். இந்த சிரசுனுடைய அமைப்பு தான் சத்தியஞான சபை, அது ஏதோ ஒரு கட்டடம் அல்ல. அப்போ ராமலிங்க அடிகளார் சிந்தனை எங்கே இருந்தது என்றால் அந்த சிரசில் இருந்தது. இது நீ எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறனா, இந்த சிரசிலே சிந்தனையை வைத்து அவர் தீர்மானித்து உட்காரவில்லை. இப்போ நீங்க ஒரு சைவ சமயத்தை சேர்ந்தவங்க என்ன சொல்லுவாங்க, சிவமே சிவமேன்னு உட்காருவாங்க. வைணவத்தை சேர்ந்தவங்க பெருமாளே பெருமாளேன்னு உட்காருவாங்க. இப்படி ஒவ்வொரு சமயத்திலும் ஏற்கனவே சொல்லப்பட்டுள்ள வெளிப்படுத்தப்பட்டுள்ள இறைவனை நினைந்து உட்காருவாங்க. ஆனால் ராமலிங்க அடிகளாருடைய மார்க்கத்துல கடவுள் யார் என்று கேட்டால், ஒவ்வொருவரும் ராமலிங்க அடிகளார் சுவாமிகள் எங்கனமாக இருந்தார்களோ அங்கனமாக இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். அவர் எப்படி இருந்தார்? எல்லா சமய கடவுளையும் விட்டுட்டார். அப்ப உள்ள எப்படி இருந்திருப்பார்? அதுக்கு அவர் எழுதுறார், ஓர் உண்மை கடவுள் உண்டென்றும் உண்மை என்பால் கருத்தில் கருதி நான் வேண்டினேன் வழிபாடு செய்தேன். இறைவனுடைய உண்மை நிலையை அறிவதே கடவுள் கொள்கை. அதில் அவர் கண்ட காட்சி தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நினைச்சு அவர் உட்காரல. அப்போ அவர் இறைவா உன்னுடைய சொரூபம் எப்படி இருக்கும், நீ எனக்கு காட்சி தரக்கூடாதா அப்படின்னு அப்படி அமைதியாக அப்படி உட்காரும் பொழுது அவருடைய இறைவனாலே ஒரு அவருக்கு வழி உள்ளே கிடைக்கிறது. அந்த பாதைகளை பற்றி ரொம்ப அருமையாக சொல்லுவார். அந்த பாதையில வந்து ஒரு மஞ்சள் வெள்ளை, அதுதான் அவருடைய கொடியா வைக்கிறார். கடவுளால் அறிவிக்கப்படுது. இப்போ நம்ம ஒரு ரூமுக்குள்ள ஒரு பார்க்குறோம், சார் எங்க இருக்கிறீங்க, இந்த வாங்க நேரே வாங்க, லெப்ட்ல திரும்புங்க நான் இருக்கேன்னு சொல்லுவோம் தெரியுமா? அதுபோல அவர் கடவுள் உள்ள தேடும் பொழுது அந்த இறைவன் வழி சொல்லுவானா. அந்த பாதையை பத்தி பாடல்கள் தான் சுத்த சன்மார்க்க பாடல்கள். அப்படி அவர் உள்ள போகும்போது தான் கொடியை பார்க்கிறார். இந்த இடத்துல இருங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சுத்த மெய்ஞான யோகம் என்ற தவத்தை இறைவனால் அறிவிக்கப்படுகிறது. அதெல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னா அது ராமலிங்க அடிகளாருக்கு உள்ள அறிவிக்கப்பட்டது. நானும் அதுபோல் இருந்தால் அந்த இறைவன் எனக்கு சொல்லுவான். அப்போ சுத்த மெய்ஞான யோக தவத்தை அவர் செய்யும் பொழுது சுரூபம் அப்படியே ஜோதி சுரூபமாக கண்டது. அந்த ஜோதி சுரூபத்தை பத்தி பதிவிளக்கம்னு சொல்லி ஒரு பாடல்கள்லாம் இருக்குது. அது என்ன எப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ளத்துல தானே கண்டார், அது எப்படி இறைவனுடைய முழு காட்சியாகும் கேட்போம்ல. ஒரு சிரசுக்குள்ள போய் எங்கும் நிறைந்திருக்கிற இறைவனை எப்படி காண முடியும்? இது நல்ல, இதுதான் நம்ம பாம்பர மக்களுக்கு விளக்க வேண்டிய இடம்.
ஆமா.
நம்ம கடற்கரைக்கு போறோம், அந்த கடல் நீர் எடுத்து வாயில வைக்கிறோம், என்ன சொல்லுவோம்? எடுத்த தண்ணி மட்டும் உப்புவா கடல் உப்பா?
எடுத்த தண்ணி உப்பு, கடலே உப்புன்னு தான் சொல்லுவோம்.
எடுத்த கடல். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு தேநீர் கொடுக்குறாங்க, ஒரு வீட்டுக்கு போகிறோம், நம்மளை வாங்க வாங்கன்னு சொல்லி தேநீர் கொடுக்குறாங்க, நம்ம ஒரு மடை குடிக்கும். ஜீனி இல்லை சுகர் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொன்னோம். இந்த குடித்தது மட்டும் சுகர் கம்மியாக,
கப்பில் இருக்கிறதே சுகர் கம்மி தான்.
இது நம்மளுக்கு புரியுது இல்லை? இதை அப்படியே அப்ளை பண்ணுங்க. உள்ள எங்கும் நிறைந்திருக்கிற அந்த இறைவனுடைய அம்சம் நம் உள்ளே தெரியும் போது அந்த அம்சத்தை இறைவன் தனக்கு காட்டும் பொழுது எதை அறியலாம்?
அண்டத்துல இருக்கும் பிரம்மத்தை.
எவ்வளவுதான். இதை இப்படி சொல்லும் பொழுது இதை நம்ம ஒத்துக்கிற அறிவு வந்து இப்போ அண்டத்தினுடைய உண்மைகளை நம்மளுக்கு தெரியுமா? இன்னொரு விஷயம், அண்டத்தை விட பிண்டம் விசாலமானது. Vallalar மட்டும் இல்லை, அண்டத்தை விட அண்டம் எங்க இருக்குது? விரிஞ்சுக்கிட்டே இருக்குதான். அதை விட ஒரு பெருசு சொல்லுன்னு ஞானிகள் சொல்றாங்க. Vallalar னு நினைக்கவே வேண்டாம். அண்ட உண்மைகளும் பிண்ட உண்மைகளும் Vallalar ராமலிங்க அடிகளாருக்கு முன்னாடி திருமந்திரம் போதும் மேடம். அப்போ அண்டத்தை விட பிண்டம் விசாலமானதுன்னா போய் சொல்றோம்னு சொல்லுவாங்க, விஷயம் தெரியாது. ஆனா அதுதான் உண்மை. அப்போ இந்த இடத்துக்குள்ள இறைவன் எங்கும் பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்க அந்த இறைவனுடைய நமது அறிவிலே பட்டு முழுமையாக அவருக்கு தெரியுது. இதுதான் தன்னுடைய அக அனுபவங்கிறார். அந்த அருட்பெருஞ்சோதி சொரூபம் சமய மத மார்க்கங்களில் சொல்லப்பட்ட கடவுளரோ தேவர்களோ யோகிகளோ ஞானிகளோ தலைவர்களோ இவர்களில் ஒருவர் அல்ல. விட்டுற வேண்டியதானே எங்களை விட்டுருங்கிற. இன்னைக்கு நான் என்னுடைய கஷ்டம்லாம் அது உண்மை என்று நான் உங்களிடம் முற்படவில்லை, இதுவே சத்தியம் என்று என்பதையும் நான் சொல்ல உங்கள்கிட்ட நான் கஷ்டப்படலை. இப்படி ஒரு விஷயம் இருக்கிறத அந்த உள்ளது உள்ளபடி பாதுகாத்தா நம்மளுக்கு நாளைக்கு இது நம்மளுக்கு பயன்படும்ல சரின்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு இருக்கிறது அந்த ஒரு நிலையம் தானே, ஒரு நிலையம்தான். ராமலிங்க அடிகளாருக்கு ஒரு நிலையம்தான், அந்த சுத்த சன்மார்க்கத்துக்கு ஒரு நிலையம்தான். இதை வந்து இதனால் ஏற்பட்டது தான் எனது வழக்குகள்.
27 வழக்கு, ஒரு சாதாரணமான அளவுல 27 வழக்கு Vallalar தொடர்பிலேயே வந்து நீங்க வந்து போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அந்த வழக்குகளுடைய தாற்பயங்கள் பத்தி சொல்லுங்க.
ராமலிங்க அடிகளாருடைய அந்த ஒளி தேகத்தை அடைந்த வருடமும் நாள் எதுவென்றால் 30 ஜனவரி 1874 இரவு 12 மணி. அது கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்? 150 வருஷத்துக்கு 25, 150 வருஷத்தை தாண்டுது. அதை தான் தமிழக முதல்வர் மிகப்பெரிய பல கோடிக்கணக்கில் ஒதுக்கி வருடம் முழுவதும் கொண்டாடியது இந்த மேதக அரசாங்கம். அதுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்கிறோம். அவ கிட்டத்தட்ட 150 வருஷங்கள் ஆகியும் Vallalarுடைய சுத்த சன்மார்க்க நெறியை உள்ளது உள்ளபடி யாரும் தெரிந்து கொள்ளவில்லை. தெரிந்து கொள்வதற்கான ஒரு அமைப்பு இங்கு ஏற்படவில்லை. இதுதான் என்னுடைய, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன பாருங்க, அப்படி சுற்றி வரும் பொழுது ஒரு 50 பேர்களுக்காக ஒரு ஸ்பெஷல் பூஜை நடந்தது சொன்னோம் பார்த்தீங்களா? அது முரணானது.
அது ராமலிங்க அடிகளார் ஒரு நிலையத்தை எங்கனம் நிறுவனாரோ அங்கனம் தானே மெயின்டைன் பண்ணணும். 1936 HRNC எடுத்துக்கிறாங்க. Vallalarுடைய நெறியை பற்றி அவங்களுக்கு தெரியல. பூசாரி என்பவர் சொல்படியே அது நடந்து வருகிறது. எங்களுக்கு நான் ஒரு தேடுதலில் வரும்போது Vallalar ஐயா சொன்னது எனக்கு சரின்னு படுது. அப்போ நான் எங்கே போவேன்? அந்த நிலையத்துக்கு போகிறேன். அங்கே முரணான செயல்கள் வருது. அதில் தொடங்கின வழக்கு தான் மிக சிறப்பாக 2004 பெட்டிஷன் அனுப்பி 2005 வழக்கு தொடுத்து அதனுடைய முடிவு 2022 வாங்கியிருக்கிறேன். இப்போ சத்தியஞான சபைக்குன்னு வழக்கு, மற்ற சமயங்களில் நடக்கக்கூடிய ஆசாரங்கள் இருக்கு பாருங்க, மொட்டை அடித்தல், காது குத்தல், அந்த வேண்டுதல் இருக்கு பாருங்க, அவங்களுடைய வேண்டுதல், இதெல்லாம் நடந்த இடம் அது. அப்புறம் அங்கே விஷயம் தெரியாமலேயே ஒரு கோயிலை மேன்மைப்படுத்துறது யார்? அங்கே இருக்கிற ட்ரஸ்டீஸ், அறங்காவலர்கள். அறங்காவலர்களுக்கு அந்த கோயிலுடைய நெறி தெரிஞ்சிருக்கணுமா வேண்டாமா? அவங்களால தானே காப்பாற்ற முடியும். அவங்க யாருமே சுத்த சன்மார்க்கத்தினுடைய ஆட்கள் இல்லை அந்த காலத்தில். அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே நடத்துவாங்க. அப்போ அதுக்கு ஒரு வழக்கு, இதை தனி நெறி தனி ஆணையை பிறப்பிக்கணும்னு அதுக்கு ஒரு வழக்கு போட்டேன். ராமலிங்க அடிகளார் சபை ஒன்று நடத்தினார். அந்த சபையில் எல்லாரும் சேருவாங்க. அங்கே அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்க வாங்க வாங்கம்மா, அவர் புலாலும் ஒன்றா புலால் ஒன்றவர், அவரையும் நாங்கள் சபையில் சேர்த்துக்கிடுவாங்க. நீங்கள் கேட்டீங்க பாருங்கள், Vallalar ராமலிங்கர் புலால் உலகத்திலேயே 100% அந்த ஜீவகாருண்ய உடையவர்கள், கொலை புலை தவிர்த்தவர்கள் தான் இந்த மார்க்கத்தில் சேர முடியும். 100க்கு 100 மிக தெளிவாக இங்கே மெம்பர்ஸாக இருக்கிறவங்க, Vallalar விரும்புகிறவங்க, அவங்க 100க்கு 100 புலால் மருத்துவர்களாக இருக்க வேண்டி. இதுபோல் எங்கேயும் எந்த சமய மதமும் கிடையாது. அப்போ ஏன்னா வழக்குகள் இதை போல் 6 ஒவ்வொரு இஷ்யூக்கும் 4 5ன்னு வந்து ஆணையருக்கு முன்னாடி போட்டு இதை போல் தான் நான் 27 வழக்குகள் வாங்கி, இது எல்லாமே லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்ஸ். இதை நான் இடையில நான் வெளியிடலை. ஏன்னா நீங்கள் ஒரு மாலையை செய்கிறீங்கன்னு வைங்களேன், விவேகானந்தர் அழகாக சொல்லுவார், ஒரு மாலையை கோர்க்கும் பொழுது, அந்த மாலையை கோர்க்கும் பொழுது ஒவ்வொருத்தரையாக காட்டுவீங்களா? நான் அப்படியே ஒவ்வொரு அப்படியே நான் ஒவ்வொரு இஷ்யூக்காகவே நான் ஒவ்வொரு ஜட்ஜ்மெண்ட்டாக வாங்கி அப்படியே மாலையை கோர்த்து கடைசியில் ஒரு குஞ்சத்தை நான் ரெடி பண்ணி என்னுடைய மனைவி ஒரு வழக்கு போட்டு இருக்கிறாள். இதை தனி நெறி என்று அறிவிக்க வேண்டும். அந்த தனி நெறிங்கிற வார்த்தை என்னுடைய வார்த்தை இல்லை. நான் கண்ட இந்த மார்க்க நெறி தனி நெறி என்று ராமலிங்க அடிகளார் பாடல்களில் பாடியிருக்கிறார். அது இன்றும் மதுரை பெஞ்ச் ஹைகோர்ட்டில் பெண்டிங்காக இருக்குது. அதுக்கு நான் பேஸாக வச்சிருக்கிறது ராமலிங்க அடிகளாருடைய நேரடி ஆவணங்கள், அதை உறுதிப்படுத்தின எனது லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்ஸ். நீங்கள் இப்போ இது வரைக்கும் கேள்விப்பட்டதே உங்களுக்கே தனி நெறின்னு சொல்லணும்னு இருக்குது.
காலம் பதில் சொல்லுன்னு நினைக்கிறேன்.
நான் எல்லாருமே இதுவரை காலமும் இத்தனை வருடங்களும் வந்து ஒரு ஒரு கடவுளை காமிச்சிருக்காங்க, புரியுது. ஆனா Vallalar காமிக்கிற அந்த கடவுள் அப்படிங்கிறவர் யார்?
நீங்கள் மீண்டும் மீண்டும் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பார்க்கணும் ஆசையாக இருக்கு உங்களுக்கு. ஏன்னா அது சம்மந்தம் சில விளக்கங்கள் நான் கொடுத்தா கூட அந்த கடவுளை பார்க்கணும், அதுதானே அழகு. அழகுங்கிறதே கடவுளை பார்க்கறது. ஆனால் அந்த கடவுளை பார்ப்பதற்கான நடைமுறைகளை நான் விளக்கிட்டேன், அதனுடைய சாதனங்களை விளக்குறேன். ஆனால் இருந்தாலும் எனக்கு கடவுளை உடனே காட்டுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது பாருங்க. அதுதான் வந்து பக்தின்னு பேர். எல்லா சமய மத மார்க்கங்களும் போற்றுதலுக்கு உரியது. எல்லா சமய மத மார்க்கங்களும் நல்லதையே போதிக்கின்றன. ராமலிங்க அடிகளார் இதை தெளிவாக அவருடைய சத்திய வாக்கியத்தை சொல்லணும்னா, நான் கண்ட அந்த கடவுளுடைய நெறி எல்லா சமயங்களுக்கும் எல்லா மதங்களுக்கும் எல்லா மார்க்கங்களுக்கும் உண்மை பொது நெறி. இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பத்தி சொல்லுங்க. எத்தனையோ விஷயங்கள் இப்போ நம்மளுக்கு ஏற்கனவே சாப்பிட்டு வச்ச ஒவ்வொரு பலகாரத்தினுடைய சுவை நம்மளுக்கு தெரியும்ல. ஆனால் இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத சுவை, வெளிநாட்டில் இருந்து வந்தாங்கன்னா அவங்களுடைய இதை கொண்டுறோம். ஆனால் இது வரைக்கும் நம்ம சுவைக்காத ஒரு சுவை வருதுன்னு வைங்களேன், அது எப்படி இருக்கு நம்மளுக்கு தெரியுமா? அது சுவையா, இனிப்பா, காரமா, புளிப்பான்னு தெரியாது. அவங்க கெஸ்ட் அவர் வந்தவர் போயிட்டார், நம்ம உடனே பாக்கெட் திறக்கிறோம், அது பார்க்குறோம், அது புது வடிவமாக இருக்குது, அதனுடைய சுவை நம்மளுக்கு தெரியல. ஆனால் பல ரூபங்கள் நம்மளுக்கு வரும். இது அல்வா போல இனிக்குமோ, மாம்பழத்து போல இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ, சுவையில் நாமளே பல, ஏன்னா ஏற்கனவே பதிவாக இருக்குது. அதுபோல் அந்த பதார்த்தம் இருக்குமாங்கிறது வேணா நம்ம கற்பனைகளும் கதைகளும், இதுதான் ஏகப்பட்ட கற்பனை கதைகள்லாம் வந்துட்டு இறைவனை பற்றி. ஆனால் உண்மை என்ன, அந்த பதார்த்தத்தை எடுத்து சுவைச்சாதானே தெரியும். முதல்ல யார் எடுப்பா? கட கட கடன்னு யாராவது ஒருத்தர் எடுத்து வாயில போடுவாங்க. சொன்ன உடனே அவனுக்கு புது பதார்த்தம், ஏன் இனிப்பா இருக்குதுன்னு சொல்றான்னு வச்சுக்கிடுவோமே. நான் என்ன சொல்ல வரேன், அப்போ அந்த இனிப்பு உணரணும்னு நம்ம எடுத்து தானே சாப்பிடணும் ஒன்று. ஆனால் எடுக்காமலே ஒருத்தர், ஓ இனிப்பா இருக்கும் அந்த அல்வா மாதிரியா, எடுத்து சாப்பிட்டா மேட்ரு ஓவர் ஆயிரும். ஆனால் பக்கத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க, இந்த அல்வா மாதிரி இருக்கும், இந்த லட்டு, இந்த வாழைப்பழம் மாதிரி இருக்குதோ, இதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்வி இல்லை. அப்போ அறிவு உள்ளவன் என்ன செய்வான், எடுத்து சாப்பிடுவான்.
எடுத்து சாப்பிடுறோம்.
அதுபோல் ராமலிங்க அடிகளார் தனது முயற்சியில், தனது ஒழுக்கத்தில், தனது ஆசாரமில்லாத கருணையில், இறைவனால் தெரிவிக்கப்பட்ட சுத்தமெஞ்ஞான யோகாவில் பயணித்து அந்த கண்ட அந்த அருமருந்தை நான் எங்கனம் விளக்க முடியும்? இதுதான் என்ன சொல்றார், என் மார்க்கம் உண்மை அறியும் அறிவு மார்க்கம், என் மார்க்கத்தில் அக அனுபவமே உண்மை. இது என்னை போல் நீங்களும் அந்த காட்சியை காண வேண்டும், அதுதான் உங்களுக்கு உண்மையை தவிர எனது உண்மை உங்களுக்கு உண்மையாகாது அப்படின்னு சொல்லலாம்.
Vallalar தொடர்புல நிறைய கேள்விகளுக்கான பதில் ஐயா உங்களிடமும் நாங்க நிறைய கேட்டு தெரிந்து கொள்ளணும். அடுத்தடுத்த பதிவுல நிறைய கேள்விகளை உங்களிடம் கேட்க இருக்கிறோம். நன்றிங்க.
கேள்விகளைத்தான் நான் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai.com.
Lyca production Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி 6 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.